அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம Tnmediait சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழகத்துல எந்த மாதிரி ஒரு சூழல், அரசியல் நிலவரம் இப்போ நிகழ்ந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு பொதுவான ஒரு நிகழ்வாக தான் நம்ம இந்த வீடியோ தொகுப்புல பார்க்க போறோம். இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு எந்த ஒரு நிலைமையில போயிட்டு இருக்கு, தமிழ்நாடு ஒட்டி இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களையும் சரி, தமிழ்நாட்டுக்குள்ளார இருக்கக்கூடிய மாவட்டங்கள் இந்த ஒரு போதை கலாச்சாரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளார வந்து இப்போ அடிக்கடி இந்த வார்த்தையை வந்து நம்ம கேள்விப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ இது எப்படி எந்த மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, அரசியல் கள நிலவரம் தமிழ்நாட்டில் எந்த சூழ்நிலையில் இருக்குது, இப்போ தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடி எந்த ஒரு நிலைமையில் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறோம். வெயிட் பண்ணாமல் வாங்க, நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ தான் நீங்கள் முத முதலையாக Tnmediait சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். தமிழ்நாட்டில் இப்போ கடந்த சில வாரங்களாகவே, கடந்த சில நாட்களாகவே வந்து அடிக்கடி இந்த ஒரு வார்த்தையை பயன்படுத்திட்டு இருக்காங்க. போதைப் பொருள், போதை நடமாட்டம் அதிகமாக வந்து எடுக்கப்படுகிறது, கண்டெடுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்து இந்த விஷயங்கள் வந்து தீவிரமா பரவிக்கிட்டு இருக்கு. இது எப்படி ஆரம்பிக்குது, எங்கிருந்து ஆரம்பிக்குது அப்படிங்கிறத பத்தி நம்ம பேச போறது கிடையாது. அதை பத்தி பல ஊடகங்கள், பல சேனல்கள்ல வந்து பேசி பார்த்தாச்சு. இது நல்லதா அப்படிங்கிறது தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அதாவது இந்த போதை கலாச்சாரத்துக்கு எதுக்காக நம்ம போகணும் சொல்லுங்க பார்ப்போம். ஏன் போகணும்? நம்மளை சுத்தி என்ன வேணாலும் இருக்கட்டுங்க, நம்ம என்ன வேணாலும் இருக்கட்டும், அதுக்குள்ளார நம்ம வந்து இறங்கலாமா? இறங்க நம்ம இறங்கலாமான்னு கேட்டா வேற வழி இல்லை, சுத்தி எல்லாமே இருக்கும்போது இறங்கித்தானே ஆகணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறது வந்து புரியுது. இது இல்லாம இருக்க ஒரு நிலைமையை தானே உருவாக்கணும். அது எல்லாமே இருந்துச்சுன்னா அது யாருடைய தப்பு அப்படிங்கறது அந்த இடத்துல கேள்விக்குறி வருது. ஆனா இது வந்து ஆரம்ப காலகட்டத்தில இருந்தே நம்ம வந்து கண்டுக்காம விட்டதோட விளைவு தான் இப்ப இந்த இடத்துல வந்து இவ்வளவு பெரிய பூதாகரமா வந்து நிக்கிறதுன்னு நம்ம நான் பொதுவா எடுத்துக்கிறேன். உண்மையாலுமே அதுதான் காரணம். ஆரம்பத்துல இருந்தே நம்ம வந்து ஒரு அலட்சிய போக்குல நம்ம இருந்துட்டோம். சரி இவ்வளவுதானே, சரியா இவ்வளவுதானே அப்படின்னு சொல்லி விட்டு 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 இப்ப என்ன ஆச்சுன்னா, ஒரு சின்ன விதைன்னு சொல்லி விட்டது இப்ப ஒரு பெரிய மரம் விருட்சம் விட்டு வளர்ந்து இப்ப வந்து நம்மளுடைய பிள்ளைகளை வந்து தாக்கக்கூடிய ஒரு நிலை. பிள்ளைகள் நாளைக்கு என்ன ஆகுமோ இந்த நாட்டுல அப்படிங்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகக்கூடிய ஒரு அபாயகரமான நிலையில தான் இப்ப கொண்டு போய் விட்டாச்சு அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். போதை கலாச்சாரம் அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயமா சமுதாயத்துக்கு? கிடையவே கிடையாது. உலகத்திலேயே பார்த்தோன்னா அதிக இளைஞர்கள் கொண்ட நாடு இந்திய நாடு தான். ஸோ இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் அவர்கள் வாழ்க்கையை வந்து முன்னேற்ற பாதைக்கு போகணும் அப்படின்னு நினைச்சா இந்திய நாட்டுடைய முன்னேற்றம் அப்படிங்கிறது சீக்கிரத்துல இருக்கும். இந்திய நாட்டுடைய முன்னேற்றத்தை தடுக்கணும் அப்படின்னு சொல்லி முன் ஒரு ஒரு நாடு ஒரு பிளான் பண்ணிருச்சு அப்படின்னா அந்த நாட்டுல இருக்கக்கூடிய இளைஞர்களை திசை திருப்பறதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கறத முதல்ல டார்கெட் பண்ணும். இப்ப நம்ம நாடு வந்து ஒரு வளர்ச்சி நாடா மாறணும், மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்னா வளர்ந்த நாடுகளோ இல்ல வளரக்கூடிய நாடுகளோ என்ன பண்ணும், ஒரு போட்டி பொறாமையில என்ன செய்யும், இந்திய நாடை எப்படியாவது டாமினேட் பண்ணணுங்கிறதுக்காக இந்திய நாட்டுல இருக்கக்கூடியவங்களை எப்படி டைவர்ட் பண்ணலாம், எப்படி அவங்கள வேலை செய்ய விடாம தடுக்கலாம் அப்படிங்கிறத பத்தி சிந்திக்கும் போது இந்த மாதிரி விஷயங்களை வந்து அந்த கவர்மெண்ட் வந்து ஊக்குவிக்கும். அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணி தேவையில்லாத ஒரு அன்வான்ட் செயல்களை வந்து செய்ய வச்சு அதுல வந்து மக்களை வந்து அடிக்ட் ஆக வச்சு ஒரு திசை திருப்பறதுக்கு பண்ணலாம். ஒரு காரணம். இரண்டாவது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இளைஞர்கள் பொதுவாக இருக்கக்கூடிய அரசியலை வந்து தட்டி கேட்கக்கூடிய ஒரு நிலைமை வரக்கூடாது அப்படிங்கிறக்கூடிய ஒரு நம்ம நாட்டுக்குள்ளார இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு இந்த எண்ணம் கூட வரலாம். ஏன் காரணம், என்ன காரணம்? ஒரு நேர்மையான ஒரு தலைவர், ஒரு நேர்மையான கட்சி, ஒரு நேர்மையான ஒரு செயல்பாடு தொடர்ந்து நடைபெற்றது அப்படி என்றால் அங்க இருக்கக்கூடிய மக்களோ அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களோ மாணவர்களோ யாருமே தட்டி கேட்க போறது கிடையாது. அவங்க பாட்டு அவங்க வேலை உண்டு அவங்க உண்டுன்னு இருப்பாங்க. ஆனா மேல்மட்டத்துல இருக்கக்கூடியவர்கள் தவறுகள் செய்யும் பொழுது கீழே இருக்கக்கூடிய கடைகோடியில இருக்கக்கூடிய மக்கள், இளைஞர்கள் தட்டி கேட்கக்கூடிய நிலைமை வரும். அதை தடுக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு டேக் டைவர்ஷன் பண்ணலாம். சோ இது ஒரு இரண்டாவது காரணம். மூன்றாவது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு கீழ் மட்டத்துல இருக்கக்கூடிய மக்களை எப்பயுமே இந்த மாதிரி ஒரு அடிக்டா ஒரு போதை ஒரு கலாச்சாரத்துல இல்ல ஒரு ஏதோ ஒரு விஷயத்துக்காக நம்ம அடிக்டா ஒரு இதா வச்சிருக்கோம் அப்படின்னா அவங்களுக்கு இதை காமிச்சு காமிச்சு ஆசையை தூண்டி அவங்க மூலியமா பல ஆதாயங்களை இந்த அரசாங்கமோ மற்ற கட்சிகளோ வந்து பெறறதுக்காக இந்த மாதிரி விஷயங்களை வந்து முன்னெடுக்கலாம். ஸோ இப்படி ஒரு காரணங்கள், ஒரு சில காரணங்களுக்காக தான் இதெல்லாம் வந்து அதிகமாக வந்து பயன்படுத்துறாங்க. இதை வந்து நம்ம சொல்லிக்கலாம், இதை வந்து ஒருத்தவங்க ஒரு சார்பு மட்டும் வந்து பயன்படுத்தி கோடி கோடியா வந்து சம்பாதிச்சிருக்காங்க, அவங்க வந்து இவ்வளவு இதுல முதலீடு பண்ணியிருக்காங்க, அதுல முதலீடு பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். ஆனா கண்டிப்பா அதுக்கு பின்னணியில பார்த்தோம்னா ஏகப்பட்ட விஷயங்கள் தொடர்பு உடையதா தான் இருக்கும். அதை நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணும் போது நம்மளுக்கே தெரியும். இது வந்து இன்வெஸ்டிகேஷனோ இதுல வந்து பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் தேவையில்லை. சாதாரணமான மனிதர்கள் உட்கார்ந்து இதை யோசிச்சாலே ஆட்டோமேட்டிக்கா அதுக்கு காரணம் கண்டுபிடிச்சிடலாம். இதுக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் இருப்பா, எப்படி இவங்க வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு வேரூன்றி எல்லா பகுதிகளுக்கும் இது வந்து போயிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு நாடு விட்டு நாடு போகக்கூடிய அளவுக்கு இது நடந்திருக்கு அப்படின்னா யோசிச்சு பார்க்கணும் இந்த இடத்துல. இதெல்லாம் வந்து நல்லதா, நம்மளுடைய நம்மளுடைய பழக்க வழக்கத்துக்கு நல்லதா, நம்மளுடைய மாணவர்கள், நம்மளுடைய இளைஞர்கள், நம்மளுடைய குழந்தைகளுக்கு இதெல்லாம் கொண்டு போய் சேர்த்தா நாளைக்கு என்ன நடக்கும், இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு ஒரு தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு மாநிலத்துல இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய நிலை என்ன? இப்ப ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு மதி மது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப அடிக்டான ஒரு நிலைமைக்கு தமிழ்நாடு தள்ளப்பட்டுருச்சு. உண்மையாலுமே வந்து தள்ளப்பட்டுருச்சு. ஒரு கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அரசே முன்னெடுத்த ஒரு விஷயம் அது நாளப்போக்குல என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா அதுவே ஒரு வருமானத்துக்கான ஒரு வழியா பார்க்க ஆரம்பிச்சு இப்ப அதுவே பார்த்தோன்னா நம்மளுடைய சாவுக்கு குழி நோண்டுற மாதிரி ஆயிப்போச்சு. எல்லாருமே கிட்டத்தட்ட பார்த்தோன்னா எழுபது சதவீதம் அறுபத்தஞ்சு சதவீத ஆண்கள் அதை பயன்படுத்தக்கூடிய ஒரு நிலைமை தமிழ்நாட்டுல வந்துருச்சு. இளைஞர்கள் உட்பட மாணவர்கள் உட்பட இது வந்து கொண்டு போயிருச்சு. ஒரு மதுக்கு அடிமை, மதுங்கிறது இப்போ ஒரு சாதாரண ஒரு விஷயமா கொண்டு போகக்கூடிய ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்துருச்சு. இப்ப இருக்கக்கூடிய அரசா இருக்கட்டும், முன்னாடி இருந்த அரசா இருக்கட்டும், எல்லாமே இதை வந்து ஒழிக்கணும் அப்படின்லாம் சொல்லுது. கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிருக்கலாம். இப்ப ஆரம்பத்துல இருந்து எல்லா அரசுமே வந்து அவங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்துல இதைத்தான் எடுக்கிறாங்க. நாங்க வந்து வந்தா வந்து ஒழிச்சிடுறோம், நாங்க குறைச்சிடுறோம் அப்படின்னு சொல்லி. ஆனா குறையுதா அப்படின்னு பார்த்தோன்னா இருக்க இருக்க அவங்களுடைய இலக்கு பார்த்தோன்னா அதிகமா வச்சுக்கிட்டே தான் போய்கிட்டு இருக்காங்க. ஸோ இதோட எக்ஸ்ட்ரீம் தான் இப்ப அந்த போதைப் பொருள்ல வந்து நிக்குது. இது போதைப் பொருள், இந்த போதை பத்தாம அடுத்த ஒரு போதை, அடுத்த ஒரு போதை பத்தாம அதுக்கு அடுத்து அடுத்தடுத்து என்னங்க ஆகுறது உடம்புலாம்? பசங்க தானே, சின்ன பசங்க, என்ன ஆகும்? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய முன்னேற்றத்தை தடுக்கிறதுக்கு செய்யக்கூடிய விஷயம், அவங்கள தட்டி கேட்க முடியாத அளவுக்கு நம்மளை போதைக்குள்ளார வச்சிருக்கிறதுக்கான ஒரு விஷயம். இதெல்லாம் தயவு செஞ்சு ஆஹ் அரசியல் நிலவரத்துல யோசிங்க, கண்டிப்பா யோசிக்கணும். இப்படி யோசிச்சா நம்மளுக்கு நாளைக்கு ஆஹ் நம்மளுடைய குழந்தைகள் இதுக்கு அடிக்ட் ஆகக்கூடாதுன்னு யோசிக்கிற ஒவ்வொரு பெற்றோர்களும் சரி, பெரியவர்களும் சரி, ஓட்டு போடும் போது தயவு செஞ்சு சிந்தித்து ஓட்டு போடுங்க. யாருக்கு நம்ம ஓட்டு போடணும், யார் வந்தா இதை முற்றிலும் ஒழிப்பாங்க, யார் வந்தா இதை ஸ்ட்ரிக்டா ரொம்ப ஃபாலோ பண்ணுவாங்க அப்படிங்கிற கூடிய தலைவர்களை தேர்ந்தெடுங்க. இதை வந்து நான் இவங்க இந்த கட்சிக்கு ஆதரவு, ஆளுங்கட்சிக்கு ஆதரவு, எதிர்கட்சிக்கு ஆதரவு, மூன்றாவது கட்சிக்கு ஆதரவு, நான்காவது கட்சி ஆதரவு அப்படின்னு நான் சொல்லலை. ஒரு பொதுவாக தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஒரு பொதுவான ஒரு செயல்பாடா வச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்க முன்னெடுங்க, நீங்க யோசிங்க, யாருமே சொல்ல தேவையில்ல. அவங்க வந்து கேட்பாங்க, எங்களுக்கு ஓட்டு போடுங்க, அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. நீங்க மனசுல யோசிச்சு பாருங்க, நம்ம வீட்டு குழந்தைகள் நாளைக்கு என்ன ஆகும், யாருக்கு ஓட்டு போடலாம், யார் வந்தா நம்ம பகுதிக்கு நல்லது செய்வாங்க, யார் வந்தா ஒரு நல்லது நடக்கும், இவ்வளவு நாளா இருந்த முன்னேற்றம் ஆஹ் பின்னாடி இருக்கக்கூடிய முன்னேற்றம் யாரால வரும் அப்படிங்கிறதெல்லாம் யோசிங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை மாத்துறதுக்கு நீங்க முயற்சி செஞ்சா கண்டிப்பா இப்ப இருக்கக்கூடிய நிலைமை கண்டிப்பாக முற்றிலுமாக மாறும். ஆஹ் நல்ல ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு யோசிச்சு செயல்படுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் தான் இந்த சேனலை வந்து அடுத்த ஒரு லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான ஒரு உத்வேகமாக எனக்கு வந்து சேரும். எவ்வளவோ கருத்துக்களை நான் வந்து ஒரு பொது வெளியில, ஒரு பொது மீடியாவில் நான் வந்து இந்த மாதிரி கருத்துக்களை வந்து தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ இதுக்கு உங்களுடைய ஆதரவுகளை வந்து தயவு செஞ்சு தெரிவிங்க. ஆதரவு தெரிவித்தாலும் சரி, இல்லை அதில் ஏதாவது தவறுகள் இருந்தாலும் சரி சுட்டி காட்டுங்க. தவறுகள் இருந்தால் நான் வீடியோ பதிவுகளில் நான் வந்து திருத்தி அடுத்து வரக்கூடிய வீடியோ வீடியோ பதிவுகளில் நான் வந்து ஒரு நல்ல ஒரு வீடியோ தொகுப்பாக உங்களை வந்து ஒரு சிந்திக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு விஷயத்தோட உங்களை வந்து கண்டிப்பாக கொண்டு வருவேன். ஸோ இன்னும் ஒரு நல்ல வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.